ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் வந்து ரொம்ப நாள் வீடியோ போடல. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ப்ராப்ளம் தான். என்னன்னா மொபைல் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சுங்க. நாங்கள் வந்து மொபைலில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ எங்களுடைய மொபைல் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ரெடி ஆகி வர்றதுக்கு இவ்வளோ டேஸ் ஆயிடுச்சு. அதனால எங்களால் வந்து வீடியோ போட முடியல. உன்னி வந்துட்டு
எல்லாரும் சொல்லிட்டு இருந்தீங்க, வீடியோ போடுங்கக்கா, வீடியோ போடுங்கக்கான்னு எங்க அம்மா கிட்ட சொல்லியிருந்தீங்க. நான் கூட அதை பார்த்துட்டு இருந்தேனே.
எல்லாரும் கேட்டிருந்தீங்க, அக்கா வீடியோ போடுங்க அக்கா, ஏன்க்கா வீடியோ போடுறது ஸ்டாப் பண்ணிட்டீங்க, நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்ன அதான் மொபைல் ப்ராப்ளங்கிறனால தான் நாங்கள் வந்து வீடியோ போடாமல் இருந்தோம். இப்போ வந்து புது மொபைலில் வந்து நாங்கள் அந்த ஃபோன் மொபைலையே நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணி நேற்றுக்கு தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சரி, இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு இல்லையா, ஸோ நம்ம இன்னைக்கு வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பண்ணணும்னா முக்கனிகள் வந்து மேக்ஸிமம் எல்லாரும் வாங்கணும். சித்திரக்கனிக்கு வந்து முக்கனிகள் தான் வச்சு சாமி கும்பிடணும்னு சொல்லியிருப்பாங்க. முக்கனிகளில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வாழைப்பழம், நம்ம வாழைப்பழத்தையும் இப்படி வச்சுருவோம். தட்டில் இப்படி வச்சுருவோம்.
வாழைப்பழம் ஃபஸ்ட்டு வாழைப்பழம் வச்சுக்கலாம்.
ஓகே, அடுத்தது மாம்பழம்.
மாம்பழம் ஒரு 2 மாம்பழம், பெரிய மாம்பழம் வைக்கணும்.
2 மாம்பழம், பெரிய பெரிய மாம்பழம் வைக்கணும்.
வச்சுட்டு
அது பலாப்பழம் வைக்கணும்.
பல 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 பல.
பலாப்பழம் வைக்கணும். முக்கனிகள் வந்து இப்போ வச்சாச்சுங்க. உனி வந்து நம்ம என்ன விருப்பப்படுறோமோ அந்த கனி வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிள், மாதுளை, அப்புறம் எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றும் வச்சுக்குவோம். 6.
அப்புறம் திராட்சை ஒரு 10,
அப்புறம் திராட்சை, திராட்சை இப்படி வச்சுக்குவோமா?
ஒரு 100 திராட்சை.
இப்படி வச்சுக்குவோம். இப்போ வந்து ஒரு திராட்சை வைக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து வெத்தலை பாக்கு வைக்கணும், எலுமிச்சம்பழம் வைக்கணும். வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வர போயிருக்காரு. ஸோ வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்தது வெத்தலை பாக்கு வச்சு எலுமிச்சம்பழம் வச்சுருவோம். மொத்தம் வந்து 7 பழம் வச்சுருக்கேன் நான். வீட்டுக்கு முன்னாடி வந்து மாந்தோரணம் வந்து வைக்கிறக்காண்டி மாந்தோரணம் வந்து வாங்கியிருக்கிறேன். இது நீங்கள் தோரணை கட்டி வீட்டுக்கு முன்னாடி நம்ம வந்து வைக்கணும். கண்ணாடி வைக்கணுங்க மெயினாக. இது எல்லாத்துக்கும் வந்து முன்னாடி கண்ணாடி வச்சு அப்புறம் இன்னொரு தட்டில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சிடணும்.
எனக்கும் கொஞ்சம் சாத்துக்கடி. இப்போ அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அம்மா பூ கட்டிட்டு இருக்கிறாங்க.
பூக்கட்டில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாந்தோரணம் வைக்கணும். அதுக்காண்டி நம்ம வந்து மாந்தோரணம் இதில் ரெடி பண்ணிடுவோம்.
வந்து வீட்டில் வந்து மாந்தோரணம் வந்து கட்டிட்டேன். ஏன்னா மார்னிங் டைமு நேரத்துலேயே பூஜை பண்ண வேணாம். ஸோ அதனால் நான் இப்போ வந்து கட்டி முடிச்சிட்டேன். ஏதோ என்னால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து இப்போ கட்டிட்டேங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் தூங்கி எந்திரிச்சதுமே பார்க்குற மாதிரி தான் வச்சுருக்கோம். என்னென்ன அப்படின்னா பலாப்பழம், வாழைப்பழம், மாதுளை, ஆப்பிள், அப்புறம் மாம்பழம், எலுமிச்சம்பழம், எங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் ஜுவல்லு, அதுக்கடுத்தது கொஞ்சம் பணம், அதுக்கப்புறம் கொஞ்சம் காயின்ஸு. அது போக இல்லாமல் எங்ககிட்ட வந்துட்டு ஒரு லக்ஷ்மி காயின் ஒன்று இருக்குது. அந்த லக்ஷ்மி காயினு ப்ளஸ் வெள்ளி, அதாவது தங்கம் வெள்ளி ரெண்டும் வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ தங்கம் வெள்ளி ரெண்டுமே வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் காசும் வச்சுருக்கேன், ப்ளஸ் அதிலோட கண்ணாடியும் வச்சுருக்கேன். இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கண்ணாடி வழியாக தான் இந்த ஃப்ரூட்ஸு ப்ளஸ் இந்த ஜுவல்லு எல்லாமே தெரியணும். எனக்கு வந்துட்டு நல்லாவே தெரியுது. நான் அதனால் செட் பண்ணி வச்சுட்டோம். நீ காலையில் எந்திரிச்சதும் நம்ம அந்த இதில் தான் பார்க்க போகிறோம். காலையில் நேரத்துலேயே வந்துட்டு எந்திரிச்சு பூஜையெல்லாம் பண்ணியாச்சு இன்றைக்கி நான். அதுக்கப்புறம் வந்துட்டு நீ பாப்பாங்களை வந்து எழுப்பி நம்ம வந்து சாமி கும்பிட வைக்கலாம், கண்ணு முழிச்சு வைக்கலாம். பாப்பாங்க ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருப்பாங்க, அங்கே தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள எழுப்பி கண்ணு முழிக்க வைக்கலாம். கண்ணு மூடிட்டே வாங்க, கண்ணு மூடுங்க, கண்ணு திறக்கக்கூடாது, கண்ணு மூடுங்க, கண்ணு மூடுங்க, கண்ணு மூடிட்டு வாங்க, கண்ணு மூடிட்டு வாங்க. கண்ணு மூடிட்டே வாங்க. ஆ ஆ பாடி. இப்போ வந்து காசினி மேடமை வந்து கண்ணு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பார்க்க சொல்லுவாங்க. இருமா, இங்கே வந்துட்டு குமிஞ்சு பாரு கண்ணாடி வழியா. பார்த்துட்டியா? ஓகே. ஏ இங்கே பாரு. ஓகே, அடுத்தது நம்ம குட்டியா வந்து எழுப்பி கண்ணு முழிச்சு பார்க்க. குட்டியா வாங்க, கண்ணு மூடுங்க, கண்ணு மூடுங்க, கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடு. ஸ்ட்ரைட்டாக வா, ஸ்ட்ரைட்டாக வா. பரவாயில்லடா. ஆ ஓகே, இப்போ பாரு, கண்ணாடி வழியா பாரு. ஏ என்ன தெரியுது?
பழங்கள்.
ஆ சரி, பார்த்தீங்களா? கண்ணு முழிச்சிட்டு வந்துட்டு மறுபடியும் எப்படி படுத்துங்கிறாங்கன்னு. எந்திரிச்சு பல்லாளுக்கு குளிச்சுட்டு கோயிலுக்கு போகலாம். ஏய் அவங்கள வந்து கண்ணு முழிக்க வச்சாச்சு. உன்னி வந்துட்டு டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு அவங்கள குளிக்க வச்சுட்டு ரெடி பண்ணி இன்றைக்கி முருகன் கோயிலுக்கு தாங்க போகிறது. ஏன்னா இன்றைக்கி முருகன் கோயிலுக்கு போகிறது ரொம்ப விசேஷமான நாள். சித்திரை 1 அன்னைக்கு முருகன் கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. ஸோ அதனால் இன்றைக்கி முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அதுக்கடுத்தது நேராக நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போக போகிறோம். ஏன்னா என்னதான் இருந்தாலும் குலதெய்வம் வந்து தான் இம்பார்ட்டன்ட். ஸோ அங்கே கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குலதெய்வ கோயிலில் போய் மத்தியானம் அங்கே சாமி கும்பிட்டு அங்கேயே லஞ்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர போகிறோம். இன்றைக்கி எங்கள் சித்திரை திருநாள் வந்து இப்படி தான் <laughs> முடிய போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், நான் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிடுவோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொல்லி விட்டு பார்த்தீங்கன்னா போயிடும்.
ஏய் சொல்லிடு, கோயிலுக்கு வந்துடுச்சு, சாமி கும்பிட்டாச்சு சொல்லு. ம்
சாமி
ம் சத்தமா
சாப்பிட போகணும். சாப்பிட்டு வீட்டுக்கு போவோம்.
லூசா விடு.
அப்படிதான்.
எங்கள் பாப்பாவுக்கு வந்து மருதாணி வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்னைக்கு அச்சே ஒட்டலக்கா.
சீக்கிரம் சாப்பிடு, உருகி
என்ன சாமி சாப்பிட்டு
அங்கே பாரு, அங்கே பாரு,
நீ கையா
ஆட்டாத.
ஆட்டாம வை.
அமுத்துல நல்லா மெதுவாக இருக்குதா?
சரி சரி. ஆ ஓகே.
கொண்டதான் கூட இல்லை அமுத்தல பார்த்தீங்களா? அமுத்தல.
அழகா இருக்கு மயில். முருகன் கோயிலுக்கு வந்து மயில் வச்சிருக்கிற.
ஓம் ஓம் இருக்குதுங்க வரும்.
ஏன்? ஆ ஏம்மா உன்னையும் வைக்கிறியா? வச்சுக்கோ.
வாங்க
எங்க பாப்பா அவசர அவசரமா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வா, வை வா வை வா.
சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, வாங்க வாங்க, மெதுவாக வச்சுக்கோங்க. இருக்குங்கடா உங்களுக்கு இந்த ரோஸு. ஆ 50 ரூபா அந்த டப்பாவில் இருக்கும் பாரு.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டே மருதாணி வைக்கிறாயா?
சாப்பிடு சாப்பிடு.
பேப்பர்லேயே வச்சு சாப்பிடு. இல்லை பேப்பரே விடு. கீழே எடுத்தீங்கன்னா உருகிரு. பேப்பரோடு உடிச்சுக்கோ, சொன்னா கேளு. சரி டக்குன்னு சாப்பிடு, உருகிரு. இப்படியே பிடிச்சிக்கோ, இந்த பேப்பரோடு பிடிச்சி நான் பிடிச்சேன்.
என்னது ரோஸ்?
இங்கே
ஓகே
அமுத்தி வச்சேன் நான் அந்த பாப்பாவுக்கு நான் அமுத்தவே இல்லை, சும்மா அப்படியே வச்சு பாரு.
சரி சரி.
சாப்பிடு, ஒழுகிடாது, சீக்கிரம் டக்குன்னு சாப்பிடு.
எத்தனை நாளைக்கு நிற்கும்?
ஒரு வாரத்துக்கு வச்சு
எங்களுக்கெல்லாம் பாத்திரம் கழுவுனா சீக்கிரம் போயிடும்.
நம்ம பாத்திரம் கழுவுனா போய் இவங்க என்ன பண்ணுறாங்க? ஒரு வேலையும் செய்யறது கூட சாமி வைக்கலாம், நல்லா வச்சுருவோம்.
அதான் அதான். இரு இரு.
சாப்பிட மாட்டேன்.
அழகா இருக்குதும்மா. என்ன கொடுக்க சொல்லிடுறேன். ஒருத்தவங்க வீடு.
அங்கே மூடிட்டு ஃபுல்லாக வச்சு.